அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தற்போது பேரவையில் தாக்கல் செய்யப்பட்ட மசோதாவில் புதிதாக தொடங்கும் கலைஞர் பல்கலைக்கழகத்தின் வேந்தராக முதல்வர் இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், முழுமையான விவரங்கள்.
தமிழ்நாடு சட்டப்பேரவையில இன்று கும்பகோணத்தில் புதிதாக கலைஞர் பல்கலைக்கழகம் அமைப்பதற்கான சட்ட முன்வடிவை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் இன்றைக்கு பேரவையில அறிமுகம் செய்து தாக்கல் செய்திருந்தார். குறிப்பாக இந்த பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையில் அரியலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் ஆகிய மாவட்டங்களை சார்ந்த மாணவர்களுடைய நலனுக்காக கும்பகோணத்தில் கலைஞர் பல்கலைக்கழகம் என்ற புதிய பல்கலைக்கழகத்தை நிறுவ அரசு முடிவு செய்திருப்பதாக இந்த சட்ட முன்வடிவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக இந்த பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை பல்கலைக்கழகத்தினுடைய அதிகார அமைப்பாக மிக முக்கியமாக 7 அதிகார அமைப்புகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. வேந்தர், இணைவேந்தர், துணைவேந்தர், பதிவாளர், புலத்தலைவர், நிதி அலுவலர், தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் என்பது இப்ப இந்த அதிகார மிக முக்கிய ஒரு பகிர்வாக இந்த கலைஞர் பல்கலைக்கழகத்துக்கு அமைப்பாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதில் வேந்தராக தமிழ்நாடு மாநிலத்தின் முதலமைச்சர் பல்கலைக்கழகத்தின் வேந்தராக இருத்தல் வேண்டும் என்றும், அவர் தன்னுடைய பதவியின் காரணத்தால் பல்கலைக்கழகத்தின் தலைவராக இருப்பதுடன் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா மற்றும் தலைமை வகித்து பட்டங்கள், சிறப்பு பட்டங்கள், பட்டயங்கள் அல்லது பிற கல்வி சிறப்புரைகளை பெறுவதற்கு உரிமை உடையவர்களாக வழங்குவார் என இந்த சட்ட முன்வடிவுல முதலமைச்சர் வேந்தராக இருக்கக்கூடிய வகையில இந்த சட்ட முன்வடிவு என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. நாளை தினம் சட்டப்பேரவையுடைய இறுதி நாள். அதில் இந்த மசோதாவும் ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு சட்டமாக நிறைவேற்றப்படும். எனவே கும்பகோணத்தில் கலைஞர் பல்கலைக்கழகம் அமைக்கப்படுகிறது. அதில் 4 மாவட்டங்களை உள்ளடக்கிய கல்லூரிகளையும் இதில் இணைத்து இந்த புதிதாக இந்த பல்கலைக்கழகம் அமைக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் கூடிய கல்லூரிகளை சிலவற்றை பிரித்து அதை இணைத்து கலைஞர் பல்கலைக்கழகம் என்கிற புதிய பெயரில் கும்பகோணத்தில் அமையவிருக்கக்கூடிய இந்த பல்கலைக்கழகத்துல முதலமைச்சர் வேந்தராக இருப்பார் என்கிற வகையில இந்த சட்ட முன்வடிவு என்பது இந்த சட்டப்பேரவையில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது.
கலைஞர் பல்கலைக்கழக சட்ட முன்வடிவு மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 2025ஆம் ஆண்டு கலைஞர் பல்கலைக்கழக சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்ய அனுமதி கோருகிறேன்.
மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேற்படி சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்கிறேன்.